Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? இப்போ எதை பற்றி நான் இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ போடுறேன் அப்படின்னா, இந்த கோயம்புத்தூரில் நடந்த ஒரு விஷயத்துக்காக தான். ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இந்த சித்ரான்ற பொண்ணை நாசம் பண்ணிட்டாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். நான் பொட்டை பசங்களுக்கு மெயினாக சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் சுதந்திரம் சுதந்திரம்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? எங்களுக்கு இல்லாத உரிமையா? எங்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்குது, எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் உங்களை காப்பாற்றிக்கிற உரிமையும் உங்கள்கிட்ட தானே இருக்குது. சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம நாட்டில் தான் தெருநாய்ங்க நிறைய சுற்றுதுன்னு உங்களுக்கு தெரியும். நம்மளோட நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணுன்றது முக்கியம் இல்லையா? ம் ஃபஸ்ட்டு இயர் போயிருக்க பாப்பா நீயே, இப்போ என்ன வாழ்க்கை நாசம் ஆயிடுச்சா? ம் ஏன் இப்படியெல்லாம் புரியாமல் ஒருத்தன் வந்து ஒன்று நம்மக்கிட்ட சொன்னான், அவன் பெரிய ஹீரோ கிடையாது. ஒருத்தன் வந்தால் தான் ஒருத்தனை சமாளிப்பான், நாலு பேர் வந்து அவனால் சமாளிக்க முடியுமா? ஆனால் அவன் பேசியிருப்பான், சினிமா டைலாக்கெல்லாம் நிறைய பேசியிருப்பான். நான் நான் பத்து பேர் வந்தாலும் சமாளிச்சிருவேன், பே பண்ணிவிடுவேன், கிழிச்சிடுவேன் அப்படின்னுவான். ஆனால் எவனாலையும் முடியாது. ஒருத்தனுக்கு ஒருத்தன் மல்லு கட்டினா தான் ஜெயிக்க முடியுமா? அது கூட ரொம்ப ரேர் தான். அதனால் நீங்கள்லாம் வந்து படிக்கிறதுக்கு போகிறீங்க, நான் தப்புன்னு சொல்ல, நீங்கள் காதலிக்கிறதோ நீங்கள் விரும்புகிறதோ அதெல்லாம் ஒன்றுமே தப்பு கிடையாது. ஆனால் நம்மளோட உயிரையும் நம்மளோட மானத்தையும் நம்ம தான் காப்பாற்றிக்கணும். எதுக்குமே ஒரு எல்லை வைங்க. எந்த எல்லையுமே இப்போ கிடையாது. எல்லாமே அவசரம், எல்லாத்துலேயும் அவசரம், எல்லாம் முடிஞ்சிடணும், எல்லாம் இப்பயே பார்த்துடணும். தயவுசெய்து அந்த எண்ணத்துலேருந்தெல்லாம் கொஞ்சம் வெளியே வாங்க. நீங்கள் நல்லா போல்டாக இருங்க, நல்ல தைரியமாக இருங்க, எல்லா இடத்துக்கும் போங்க வாங்க, நாங்கள் வேணான்னு சொல்ல கிடையாது. ஆனால் உங்களை காப்பாற்றிக்கிறதோட கடமையும் அதனோட பாது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டியது நீங்கள் தான். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் யாரும் நம்ம கூட வரமாட்டாங்க. இப்போ பெற்றவங்க உங்களை எதுக்காக ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ அனுப்புகிறாங்க? நீங்கள் நல்ல மாதிரியாக படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு தானே அனுப்புகிறாங்க. அவங்க உங்களை அவங்களுக்கு நீங்கள் கூட அவங்க உங்களுக்கு கொடுக்குற சுதந்திர சுதந்திரத்தையும் கெடுத்துக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையும் நாசம் பண்ணிக்கிறீங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க? ம் இப்போது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்துருச்சு, இதை யாரால் மாற்ற முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் ஆனால் நம்ம நினச்சிருந்தா நம்ம நினச்சா இதையெல்லாம் தவிர்க்கலாம். ஒரு எல்லை கோடு வைங்க, இதுதான் நம்மளுக்கு எல்லை, இந்த எல்லையை விட்டு நம்ம தாண்டக்கூடாது. ஆயிரம் நம்ம சொன்னாலும் பெண்களுக்கு தான் அதிகமான பா பாதிப்பு இந்த மாதிரி விஷயங்களில், புரிஞ்சிக்கோங்க. தயவுசெய்து நான் பெண்களை வந்து நீங்கள் சுதந்திரம் இல்லாமல் நீங்கள் அடக்கொடுக்கமாக வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியே போகாதீங்க, அதெல்லாம் நான் சொல்ல கிடையாது. நல்ல மாதிரியாக படிங்க, வேலைக்கு போங்க, எல்லாமே பண்ணுங்க.
ஆனால் எல்லா விஷயத்துக்கும் ஒரு எல்லைக்குள்ளே நின்று பண்ணுங்க. உங்கள் எல்லையை நீங்கள் மீறும் போது எது நடக்குது என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு புரியாது. நீங்கள் அதிலேருந்து மீண்டு வெளியே வர முடியாது. நம்ம வாழ்க்கை தான் நாசமாகும். தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. யாரையுமே இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. இப்போ அந்த மாதிரி விஷயம் அங்கே நடக்கும்னு நீங்கள் யூகிச்சிங்களா? ம் இப்போ நீங்கள் போயிட்டீங்க, தனியாக போயிட்டீங்க. பேசுகிறவங்க ஒரு நடமாட்டம் இருக்கிற ஆளுங்க நடமாட்டம் இருக்கிற இடத்துல பேசுங்களேன். ஒரு ஒரு சினிமாவுக்கு போங்க, ஒரு கோயிலுக்கு போங்க, இல்லை ஒரு நாலு நாலு பேர் இருக்க இப்போ இடத்துல உக்காந்து பேசுங்க. அப்படி என்னத்தை நீங்கள் பேச போகிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆனால் டைலாக்கெல்லாம் நல்லா பேசுவீங்க. ஏன்னா இந்த வயசெல்லாம் நாங்களும் தாண்டி தான் வந்திருக்கோம். நான் அதை பண்ணிவிடுவேன், உனக்காக நான் மலையவே உருக்கிடுவேன், நிலாவை கையில் கொண்டு வந்து கொடுத்துருவேன், அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையும் போயிடும், நம்ம மானமும் போயிடும், இன்னும் இன்னும் மீறி போனால் நம்ம உயிரே போயிடும். அந்த ஒரு பத்து நிமிஷம் யோசிங்க. ஆம்பளைக்கு எந்த தொந்தரவும் இல்லை, எந்த பாதிப்பும் கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம்னு நம்ம ஆயிரம் சொன்னாலும் பாதிப்பு பெண்களுக்கு தான், ஆண்களுக்கு கிடையாது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது எந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போகிறோம், அந்த இடத்துக்கு நம்ம போனால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குமா, நம்ம அந்த இடத்துக்கு போகலாமா அப்படின்றத பத்து முறை யோசிங்க. நாலு பேர் வந்தால் ஒருத்தனால் சமாளிக்கவே முடியாது. அவன் எப்படியாப்பட்ட ஹீரோவாக இருந்தாலும் ஹீரோ பண்ணுவான், சினிமாவில் பண்ணுவான். ஹீரோக்கே நேரில் நாலு பேர் வந்தால் அவனால் அடிக்க முடியாது. ஏன்னா அது சினிமா நடிப்பு. நிஜ வாழ்க்கையில் அவனையே நாலு பேர் சுற்றி வந்தாங்கன்னா அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. தயவுசெய்து பெண்கள் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது யோசிங்க. ஒருத்தன் வந்து நம்மளுக்கு என்னத்தை அவன் அப்படி பண்ணிட போகிறான், நம்மளுக்கு என்ன அவனால் நம்மளுக்கு நடக்க போகுது, என்ன அவன் நம் நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் நம்ம எல்லைக்குள்ளே நம்ம நிற்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு பாதுகாப்பு. நம்ம எல்லையை மீறி போயிட்டோம்னா நம்மளுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. பெண்கள் மெயினாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன புள்ளைய கூட விடமாட்டேன்றானுங்க. அந்த மாதிரி ஒரு தெருநாய்களும் வேட்டை நாய்களும் சுற்றுற ஒரு சமுதாயமாக இருக்குது இருக்கும்போது நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். நம்ம உயிருக்கும் நம்ம மானத்துக்கும் நம்ம தான் பாதுகாப்பு. யாரும் நம்ம பின்னாடி வரமாட்டாங்க. எப்பயுமே நம்ம எல்லையை தாண்டும் போது நம்மளுக்கு ஆபத்து நிச்சயம். தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு எங்கே போகணும், என்ன பண்ணணும், எந்த இடத்துக்கு போனால் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் யோசித்து கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க.
இப்போ நீங்கள் போயிட்டீங்க, அந்த பையனோட நீ போயிட்ட, உன் வாழ்க்கையே நாசமாச்சு. இப்போ உன்னை பெற்றவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய பாதிப்பு, உனக்கு அது எவ்வளோ பெரிய பாதிப்பு. இதை நீ மீண்டு வரத்துக்கு உனக்கு எத்தனை காலம் ஆகும் சொல்லி யோசி. தயவுசெய்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலோ இல்லை கோபமாக பேசியிருந்தாலோ மன்னிச்சுக்கோங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். எந்த போலீஸ்காரும் நம்மளோட வரமா வரமாட்டாங்கம்மா. அதுக்கும் ஒரு எல்லை இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம யார் கூட போகிறோம், யார் கூட நம்ம வரோம், நம்மளுக்கு என்ன நம்மளோட நம்மளோட புத்தி நம்மளுக்கு என்ன சொல்லுது, ஒரு முறைக்கு நாலு முறை யோசிங்க. அவன் கூப்பிடுவான், நாலு இடத்துக்கு கூப்பிடுவான், அவன் கூப்பிட்டுட்டு அவன் போயிடுவான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? இப்போ இப்படியெல்லாம் நடக்குதே, என்ன இதுக்கெல்லாம் நம்ம செய்ய முடியும்? இதெல்லாம் தவிர்க்க முடியுமா? தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பசங்களோட தனியாக போகாதீங்க. எது அப்படியாப்பட்ட ரகசியம் நீங்கள் பேசுகிறதா இருந்தாலும் ஒரு மாலுக்கு போங்க, ஒரு சினிமா தேட்டருக்கு போங்க, ஒரு சி கோயிலுக்கு போய் உக்காந்து பேசுங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போங்க. நாலு பேர் நம்மளோட சுற்றி இருக்கிற இடத்துக்கு போய் உட்காரும் போது தான் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். யாருமே இல்லாத ஒரு காட்டில் போய் நீங்கள் உக்காந்துட்டு பேசினா இப்போ என்ன பாதுகாப்பு உனக்கு? என்ன பண்ண முடிஞ்சது அவனால்? உன்னை காப்பாற்ற முடிஞ்சதா? அவனை அவன் காப்பாற்றிக்க முடிஞ்சதா? முடியலல்ல. தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு பெண்களுக்கு, படிக்கிற பெண்களுக்கும் ஸ்கூலுக்கு போகிற பெண்களுக்கும் நான் சொல்கிறது, ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. எவன் எங்கே கூப்பிட்டாலும் அங்கே போயிடலாம் நம்மன்னு போகாதீங்க. அவன் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டான், கொடுக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுகிறதா இருந்தால் ஃபோனில் பேசுங்க, இல்லை நாலு பேர் இருக்க இடத்துல பேசுங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை அதை நோக்கி போங்க. நம்ம எல்லையை மீறும் போது நம்மளுக்கு ஆபத்து காத்திருக்கும், அதை புரிஞ்சுக்கோங்க. சரியா? ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் சாரி. ஓகே பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?